ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஜோசியர் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கத்தையும் ஜானகியையும் பார்த்துறாங்க. உங்கள் பொண்ணு கல்யாணத்தை தான் நான் நடத்த வேணாம்னு சொன்னேன், அதை மீறி நீங்கள் எதுக்கு நடத்துறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோதோ சொல்லி பார்த்துட்டோம். எங்கள் சம்பந்தியம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட உயிரை போனாலும் பரவாயில்ல, என்னோட மருமகள் கல்யாணத்தை வந்து நடத்தி ஆகணும். அவள் எப்போ வந்து என்னோட காலடியில் வந்து தாலியை கழட்டி வச்சாலும் அன்னையிலேருந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமே இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து அவள் கல்யாணத்தை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா. அதனால் எங்களுக்கு வேறு வழி தெரியல அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து ஜோசியர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஜோசியர் வந்து கேட்குறாரு, அப்போனா ஒரு உயிரை பலி கொடுத்து அந்த கல்யாணத்தை வந்து நீங்கள் நடத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்படி இல்லைங்க, எது நடக்குதோ அதை வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். எது நடந்தாலும் எங்களுக்கு வந்து நல்லதாக நடந்தால் சரி, அந்த கடவுள் தான் என் மூலமாக உங்களை வந்து எச்சரிக்கையாயிருன்னு சொல்கிறாரு. அதை மீறி நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு கல்யாணத்தை நடத்துனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை தான் நடக்கும். ஏன் தீபாவோட புருஷன் வந்து தாலி கட்டலைன்னா அவங்க வீட்டு மருமகள் இல்லைன்னு ஆகிடுமா? உங்கள் பொண்ணு கழுத்துலேருந்து ஒரு முறை தான் தாலி ஏறும், ரெண்டாவது முறை தாலி ஏறாது அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஜானகியும் தர்மலிங்கமும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஐயா சம்மந்தியம்மா வந்து உறுதியாக இருக்கும் பொழுது எங்களால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அப்படி அலட்சியமாக இருக்கிறது அது பெரிய ஒரு உயிர் இழப்பில் தான் போய் ஏற்படும். நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் பாடு அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து குழப்பத்தோட தர்மலிங்கமும் ஜானகியும் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பேசினது எல்லாத்தையுமே ஆனந்த் வந்து பார்த்துட்றாங்க. அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, தம்பி ஜோசியர் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு உடனே ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் ஜோசியர் சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டேன். தீபாவோட கல்யாணம் நடந்தால் எங்கள் அம்மா உயிருக்கே ஆபத்தா, எங்கள் அம்மா வந்து இறந்துடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கேட்குறாங்க தர்மலிங்கத்துக்கிட்ட. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து அது வந்து தம்பி அப்படின்னு இழுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை வந்து இப்போயே நான் கார்த்திகிட்ட பற்றி சொல்ல போகிறேன். எங்கள் அம்மாவோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கார்த்தி வந்து இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்திடுவான் அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, தம்பி ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் நேரம் கேளுங்க தம்பி, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டே தான் இருந்தாலும் கேட்டுக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் இப்போயே பற்றி கார்த்திகிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்த போகிறேன், எனக்கு வந்து என்னோட அம்மா உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகியும் தர்மலிங்கமும் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து தர்மலிங்கத்துக்கு கேட்குறாங்க, என்னங்க மாப்பிள்ளை எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க அம்மா கிட்ட இருந்து சொல்லியே திருவன்ட்டு போகிறாங்களே, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, வேறு என்ன பண்ணுறது, நம்ம பற்றி சம்மந்தமாட்ட வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து கையோட்ட அழைச்சிக்கிட்டு தர்மலிங்கம் போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து கார்த்தியை தேடிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து பார்த்துறாங்க. அப்போ தர்மலிங்கம் உடனே சம்மந்தியமா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு. சம்மந்தியமா ஒன்றும் இல்லை சம்மந்தியமா, ஒரு சின்ன தப்பு நடந்து போய்த்து. என்ன தப்பு அப்படின்னு அபிராமி வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து அங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அபிராமி கிட்ட வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ அபிராமி வந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு, அப்படியா, யாருக்கும் நான் தெரியக்கூடாது இந்த விஷயத்தை பற்றி நினச்சேன், ஆனந்துக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுட்டா சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன், சரிங்க சம்மதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜானகியும் தர்மலிங்கமும் அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. என்னடா ஆனந்துக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு போய்த்த, எப்படி ஆனந்த் வந்து நம்ம சமாதானப்படுத்துறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து கார்த்தி எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காணும். அப்போ அபிராமி பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து பார்த்துறாங்க. ஆனந்த் ஒரு நிமிஷம் என் கூட வா, அவங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு அபிராமி வந்து தனியாக கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ ஆனந்த் உடனே கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, ஏன் என்ன தனியாக கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு. இப்போ என்ன நீ கார்த்திகை பற்றி பார்க்க போறியா, போய்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல போறியா, யாரும்மா சொன்னாங்க உனக்கு, தீபாவோட அம்மா அப்பா சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கேட்குறாங்க.
ஆமாண்டா, எனக்கு தீபாவோட அம்மா அப்பா தான் சொன்னாங்க, இந்த விஷயத்தை எதுக்கு நீ பீத்து கார்த்திகிட்ட சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து ஆனந்தை பார்த்து கேட்குறாங்க. அப்போ ஆனந்த் உடனே சொல்கிறாங்க, அம்மா தீபா கழுத்துல தாலி ஏறினா உங்கள் உயிருக்கே ஆபத்து இருக்குமா, உங்கள் உயிரை போயிரும்னு ஜோசியர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இருந்து இந்த விஷயத்தை எதுக்குமா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட வந்து மறைச்சிருக்கீங்க? எனக்காக தான் தீபா கலட்டி தாலி வந்து என் கலடியில் வச்சா, மறுபடியும் அவன் தாலி வந்து கழுத்தில் ஏறுறதுக்கு நான் தானே ஏற்பாடு செய்யணும். இப்போ என் உயிருக்கு ஆபத்துன்னு அவன் காலம் முழுக்க அந்த மஞ்சக்கரோட இருந்தா அந்த குற்ற உணர்ச்சி என்னை கொன்னுடும்பா. நான் வாழ்ந்து முடிச்சவன், ஆனால் தீபா வந்து வாழ வேண்டிய பொண்ணு, அதனால் அவள் தாலி இல்லாமல் இருக்கிறது சரியில்லைப்பா. அதனால தான் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நினச்சி இந்த கல்யாணத்தை வந்து நடத்துறதுக்கு நான் முயற்சி பண்ணினேன். ஆனால் தீபாவும் அவங்களோட அம்மா அப்பாவும் என்னை வந்து எவ்வளோதோ சமாதானப்படுத்தினாங்க. ஆனால் அவங்களே மீறி தான் இப்போ இந்த கல்யாணத்தை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைப்பா, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் தான் இதை யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்கன்னு சொல்லி நான் சத்தியம் வாங்கிக்கிட்டேன். அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அதுக்காக நீங்கள் உயிர் போகிற அளவுக்கு வந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்களா? இந்த விஷயம் மட்டும் கார்த்திக் தெரிஞ்சிச்சுன்னா கார்த்தி வந்து உண்மையிலேயே துடிச்சு போயிடுவான். கார்த்தி வந்து உங்களுக்கு உங்கள் மேலே வந்து எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கான்னு உங்களுக்கே தெரியும்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக தீபாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தீபாவே அந்த விஷயத்தை வந்து ஒத்துக்க மாட்டாமா. எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா, தெரிஞ்சுதான் அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். அது மட்டும் இல்லை, தீபாவும் கார்த்தியும் என் மேலே எவ்வளோ வந்து பாசம் வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணத்தில் கண்டிப்பாக அவங்க கல்யாணம் வந்து நடந்தே தீரணும். உன் கல்யாணத்தை சிறப்பாக செஞ்சு அச்சதை போட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணினேன். அதே மாதிரி தான் அருண் கல்யாணத்தையும் சிறப்பாக செஞ்சு அச்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணினேன். ஆனால் கார்த்தி தீபா கல்யாணத்தை மட்டும் நான் இது வரைக்கும் கண்ணாலேயே பார்க்கலப்பா. அதனால தான் இப்போ என் கண்ணால் அந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த கல்யாணத்தை வந்து நான் நடத்தியே தீருவேன். அம்மா இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, அதுக்காக உங்கள் உயிரே போயிரும்னு ஜோசியர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த கல்யாணத்தை வந்து எப்படிப்பா நடத்த முடியும்? இங்கே பாருப்பா ஆனந்த், இந்த கல்யாணம் வந்து மண்டம் வரைக்கும் வந்துட்டு கண்டிப்பாக இதை நடத்தி ஆகணும். இந்த விஷயத்தை வந்து நீ கார்த்திக்கிட்டே இல்லை தீபா கிட்டே நீ சத்தியமாக சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணு, உனக்கு அம்மா மேலே வந்து உண்மையில பாசம் இருந்தால் சத்தியம் பண்ணு அப்படின்னு ஆனந்த்கிட்ட வந்து அபிராமி வந்து சத்தியம் கேட்பாங்க. ஆனந்தும் பார்த்தீங்கன்னா வேறு வழி தெரியாமல் அபிராமி கிட்ட வந்து சத்தியம் பண்ணுவாங்க. ஓகேப்பா ஆனந்த், சத்தியம் பண்ணியிருக்க, கண்டிப்பாக நீ சத்தியம் பண்ணபடி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தோடு நிற்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுவாங்க. கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா இன்ஸ்பெக்டர் சரவணாவுக்கு வந்து கால் பண்ணி, சார் அவங்க ரெண்டு பேரை பற்றி ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, கார்த்தி நாங்கள் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டோம் கார்த்தி, எனக்கு என்னமோ அவங்க கண்டிப்பாக வந்து மண்டபத்துக்குள்ளே தான் வந்திருப்பாங்கன்னு தோணுது. கண்டிப்பாக கூட்டத்தோட கூட்டமாக தான் ரம்யாவும் ரியாவும் அந்த மண்டபத்துக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா ஓகே சார் நான் எதுக்கும் தேடி பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுருவாங்க. அப்போ ஆனந்த் பார்த்தீங்கன்னா அங்கே வருவாங்க. அப்போ கார்த்தி உடனே கேட்பாங்க, என்னடா மண்டபத்தில் யாராச்சும் தேடி பார்த்தியா, சந்தேகப்படுற மாதிரி யாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் வந்து சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் யாரும் வரலடா கார்த்தி, வந்திருக்கவங்க எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க, பிஸ்னஸ் வேணுங்க, அதனால் யாருமே வந்து நம்ம சந்தேகப்பட முடியாது. சரிடா நான் போய்த்து கல்யாண வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்திலே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனில் இருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது நம்ம வந்து தப்பிச்சிடணுமே, முகூர்த்தத்துக்கு வேறு டைம் ஆகிட்டே இருக்குது, எப்படி போகிறது, இந்த ரவுடிங்க வந்து நம்மளை விட மாட்டேங்கிறாங்களே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எப்படியும் ரம்யா காலத்தில் வந்து கார்த்தி வந்து தாலி கட்டிட்டு வர அப்படின்னு அதை நினச்சி தீபா பார்த்தீங்கன்னா செம கஷ்டத்தில் இருக்காங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரவுடிங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணா நான் பாத்ரூம் போகிறோம்னா கொஞ்சம் கட்டை அவுத்துட்றியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த ரவுடிங்க வந்து சொல்கிறாங்க, என்ன தப்பிச்சு போகலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் எங்கள் கிட்ட நடக்காது, அப்படியெல்லாம் இல்லைண்ணா நான் கண்டிப்பாக தப்பிச்சு போக மாட்டேனே, ப்ளீஸ் நான் இந்த கட்டை மட்டும் அவுத்து விடுங்க, நான் பாத்ரூம் போய்ட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த ரவுடிங்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ உடனே அதில் ஒரு ரவுடி சொல்கிறாங்க, அந்த பொம்பளை பிள்ளை தான் அவசரப்படுதுலடா, நீ இந்த கட்டை அவுத்துட்றா தான் நம்ம எல்லாருமே இருக்கோம்ல, நம்மள மாரி எப்படா ஓட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவோட கட்டை வந்து ஒரு ரவுடி வந்து அவுத்து விட்றாங்க. கட்டை அவுத்து விடுறதோட பார்த்தீங்கன்னா தீபா வந்து பாத்ரூம் போகிற மாதிரி வராங்க. தீபா பின்னாடி ஒரு ரவுடி ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிறதுக்கு போகிறாங்க. அப்போ உடனே இந்த ரவுடி வந்து சொல்கிறாங்க, எங்களை ஏமாற்றிட்டு எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடலாம்னு நினச்சேன், கண்டிப்பாக நான் இங்கேயே கொன்னே போட்டுருவேன். தீபாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
அப்போ ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கடா போனாங்க, ஆளே காணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, இவங்ககிட்ட இருந்து எப்படியா தப்பிச்சு போகணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரவுடி என்ன பண்ணுறான்னா ஃபோனை வந்து நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை ஒன்று அங்கே பக்கத்தில் கிடக்குது. அந்த கட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரவுடிங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க, எல்லா ரவுடியுமே அடிச்சு போட்டுட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜானகியும் தர்மலிங்கத்தையும் தான் காமிக்கிறாங்க. அப்போ ஜானகி உடனே தர்மலிங்கத்திட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ அந்த ஜோசியர் வந்து சொல்லிட்டு போனது ரொம்ப பயமாக இருக்குதுங்க. நம்ம சம்மந்தி அம்மாவுக்கு வந்து எப்படியாவது மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுருமோன்னு அதை நினச்சாலே கவலையாக இருக்குது. ஆமாம் ஜானகி, நம்ம சம்மந்தி அம்மாட்ட வந்து எவ்வளோ எது சொன்னாலும் சம்மந்தி அம்மா வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. தீபா கழுத்தில் வந்து தாலி ஏறணுங்கிறதுல சம்மந்தி அம்மா வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது சம்மந்தி அம்மா கிட்ட வந்து நம்ம என்ன பேசினாலும் கண்டிப்பாக அதை கேட்க மாட்டாங்க ஜானகி. இப்போ கூட ஆனந்த் தம்பிக்கு உண்மை தெரிஞ்சப்போ கூட ஆனந்த தம்பியை சமாதானப்படுத்தாங்களே ஒழிஞ்சு அந்த கல்யாணத்தை வந்து நிறுத்தலை பார்த்தியா? ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. நாளை பின்ன சம்மந்தி அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனிச்சுன்னா கண்டிப்பாக மாப்பிள்ளையும் தீபாவுமே நம்ம கிட்ட கேட்பாங்க, எதுக்கு என்கிட்ட முன்னாடி சொல்லலை அப்படின்னு. அப்போ வந்து நம்ம அவங்க கிட்ட வந்து என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால இப்போயே போய்ட்டு நம்ம தீபா கிட்ட இருந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடலாங்க. இந்த கல்யாணத்தினால என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் நம்ம சம்மந்தி அம்மா வந்து சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு ஜானகியும் தர்மலிங்கமும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தீபா ரூமுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்திருக்காங்க. ரியா உடனே நினைக்கிறாங்க, யார் சும்மா சும்மா கதவை தட்டுறது, யாராச்சும் கதவை தட்டுறதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரியா பார்த்தீங்கன்னா கதவை பற்றி திறக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மாவும் அப்பாவும் வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ ரியாவும் பார்த்தீங்கன்னா தீபா வயசில் வாங்கப்பா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ தர்மலிங்கம் உடனே சொல்கிறாங்க, தீபா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா? என்னப்பா விஷயம்? அன்னைக்கு ஐஸ்வர்யா வந்து சம்மந்தி அம்மா கிட்ட சொன்ன விஷயம்லாம் உண்மைதாம்மா அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க. அப்போ ரியா உடனே நினைக்கிறாங்க, ஐஸ்வர்யா வந்து என்ன விஷயம் சொல்லியிருப்பாங்க? அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவோட அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்பா ஐஸ்வர்யா வந்து என்ன விஷயம்ப்பா சொன்னாங்க அப்படின்னு கேட்டதோட பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, என்ன தீபா நீ அதுக்குள்ளேயே மறந்துட்டியா ஐஸ்வர்யா சொன்னதை? ஐஸ்வர்யா வந்து சொல்லலை, கண்டிப்பாக வந்து உங்கள் இடத்துல தாலி ஏறினுச்சுன்னா அது வந்து சம்மந்தி அம்மா உயிருக்கே ஆபத்துன்னு. அப்போ ரியா உடனே கேட்குறாங்க தீபா வயசில், என்னப்பா சொல்கிறீங்க, என்னோட கழுத்தில் வந்து தாலி ஏறினுச்சுன்னா அது வந்து சம்மந்தி அம்மா உயிருக்கே ஆபத்தா? எப்படிப்பா என் கழுத்தில் தாலி ஏறினுச்சுன்னா அத்தை உயிருக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து தீபா வயசில் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க. சோசியர் வந்து இந்த விஷயத்தை வந்து எங்ககிட்ட சொல்லிட்டாங்கம்மா, அதை வந்து உங்கள் மாமியார் கிட்ட எத்தனை டைமாக சொன்னோம், ஆனால் உங்கள் மாமியார் வந்து எதையுமே கேட்கலாமா, உன்னோட கல்யாணத்தை வந்து எப்படியாவது பண்ணியே தீரணும்னு உங்கள் மாமியார் வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்கம்மா, அதனால வந்து நாங்கள் என்ன சொன்னாலும் அவங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்டிப்பாக நீ போய்ட்டு உங்கள் அத்தை கிட்ட சொன்னால் மட்டும்தான் உங்கள் அத்தை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கமும் ஜானகியும் தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா என்ன சொல்கிறாங்க, நான் அதெல்லாம் கல்யாணத்தெல்லாம் நிறுத்த வேண்டாமா, நான் வந்து அந்த வீட்டுக்கு முறையாக மருமகளாக போகிறதுக்கு நினச்சேன், அதனால் இப்போதைக்கு எதையுமே சொல்ல வேண்டாமா, அத்தை உயிருக்கு வந்து என்ன ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஜானகி பார்த்தீங்கன்னா செமையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடி தீபா நீ பாட்டுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நாங்கள் வந்து உங்கள் அத்தை உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதை கூட கேட்காம உன்னோட கல்யாணம் தான் முக்கியம்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அம்மா நீங்கள் என்னம்மா முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து வாழ வேண்டியவ, அவங்க வந்து வாழ்ந்து முடிச்சிட்டவங்க, அதனால வந்து அவங்க செத்தா என்ன, யாரோ ஒரு ஜோசியர் சொன்னாங்கிறதுக்காக அவங்க வந்து செத்துருவாங்களா என்ன, நீங்கள் ஏதோ தெரியாமல் பேசி வளரிக்கிட்டு இருக்கீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க தீபா பார்த்து, என்னப்பா தீபா நீ அப்படி சொல்கிற, உங்கள் அத்தைக்காக நீ உயிரே கொடுப்பேன்னு சொன்னால் இப்போ என்னடானா உங்கள் அத்தையை செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிற. ஆமாப்பா எங்கள் அத்தை செத்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக கார்த்தி கட்டுற தாலி வந்து என் கழுத்தில் ஏறியாகணும், அதுவும் இன்னைக்கே ஏறியாகணும். அத்தை வந்து 1000 சொல்லுவாங்கப்பா, அதனால வந்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா, ஏதோ ஒரு ஜோசியர் வந்து போய் சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் நம்பிக்கிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு என்னோட அவங்க தாலி வந்து என் கழுத்தில் ஏறினா அதனால வந்து அத்தையோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படிப்பா நம்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து தர்மலிங்கத்தை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ஜானகியும் தர்மலிங்கமும் அங்கேருந்து எழுந்திரிச்சு வந்துடுறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து தர்மலிங்கத்திட்ட கேட்குறாங்க, இப்போ வந்து நம்ம தீபா தானங்க இவளோட பேச்சு ஒரு மாதிரியாக இருக்குது, இவளோட நடவடிக்கை சரியில்லை, அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. ரவுடிங்களும் பார்த்தீங்கன்னா தீபா பின்னாடியே ஃபாலோ பண்ணி துரத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒன்று வருது. அந்த ஆட்டோவில் ஏறி நேராக தீபா வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இதாங்க அன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.